ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பகவத்கீதையை தெரிந்து கொள்ளலாமா என்கிற தொடரில் இது 27வது பதிவு. இதில் நாம் 13வது அத்தியாயத்தில் ஒரு ஸ்லோகத்தை பார்ப்போம். விட்டுட்டோம், ஆனால் விசேஷமான ஸ்லோகம் அது. அது 33வது ஸ்லோகம். யதா பிரகாசயதி ஏகஹ கிருஷ்ணம் லோகம் கிமம் ரவிஹ க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாசயதி பாரத. பிரகாசயதி ஏகஹ கிருத்ஸ்னம் லோகம் கிமம் ரவிஹ க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருத்ஸ்னம் பிரகாசயதி பாரத. ஏகஹா ரவிஹி, ஒரே ஒரு சூரியன்தான். அது கிருஷ்ணம் முழுமையாக லோக இமம் இமம் கிருஷ்ணம் லோகம், இந்த உலகத்தை முழுமையாக, கிருஷ்ணம்னா டோட்டலின்னு அர்த்தம், இன் கம்ப்ளீட்டு. பிரகாசயதி, பிரகாசயத்தின்னா பிரகாசிக்க வைக்கிறதும் இல்லை வெளிச்சத்தை தருகிறோம்னு சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம். அது மாதிரி ததா அவ்வாறே க்ஷேத்ரி, க்ஷேத்ரினா இந்த க்ஷேத்திரத்தில் இந்த உடம்பில் இருக்கிற அந்த ஆத்மான்னு சாதாரணமாக புரிஞ்சுக்கோங்க. க்ஷேத்திரம், இந்த க்ஷேத்திர கிருஷ்ணம் கிருஷ்ணம் க்ஷேத்திரம், இந்த க்ஷேத்திரத்தை இந்த உடலை முழுவதுமாக பிரகாசயதி பாரத ஒளி ஊட்டுகிறது அர்ஜுனனே. இதுதான் ஸ்லோகம். திருப்பி படிக்கிறேன், புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். எவ்வாறு சூரியன் இந்த உலகத்தை முழுவதும் வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதோ அதே மாதிரியாக இந்த க்ஷேத்ரி அதாவது ஆத்மா இந்த உடல் முழுவதுக்கும் வெளிச்சத்தை தருகிறதுன்னு சாதாரணமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். அர்த்தம் படிக்கிறேன். ததா யதா, எப்படி யதா பிரகாசயத்யேகா கிருத்ஸ்னம் லோகம் கிமம் ரபிஹி க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாசயதி பாரத. நாம் இப்போது 14வது சாப்டருக்கு போகிறோம். இங்கே மூன்றே மூன்று ஸ்லோகத்தை தான் பார்க்குறோம். இது நான் இந்த இந்த 14வது அத்தியாயத்துக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குணத்ரய விபாக யோகம். மூன்று குணங்கள், குணத்ரயம், குணங்கள் மூன்று, அதை பற்றி சொல்லுகிறது, அவற்றில் உள்ள வித்தியாசத்தை சொல்லுகிறது. முக்கியமாக இந்த நம்ம பார்க்க போகிற 5, 5 சரி, 5, 6, 7, சாரி 8, 4 ஸ்லோகத்தில் நம்மளே புரிஞ்சுக்கலாம் எப்படி இருக்குது இதெல்லாம். பகவான் உவாச்ச சத்வம் ரஜஸ்தம இதி குணாக பிரகிருதி சம்பவாக நிபத்னந்தி மகாபாகு தேஹே தேகினம் அவ்யயம். சத்வம் ரஜஸ்தம இதி குணாக பிரகிருதி சம்பவாக நிபத்னந்தி மகாபாகு தேஹே தேகினம் அவ்யயம். சரி, என்ன சொல்கிற? சத்வம், சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அதான் எழுதியிருக்கார். சத்வம் ரஜஸ்தம இதி இவ்வாறாக குணாகா குணங்கள் பிரகிருதி சம்பவாக இயற்கையால் உருவாக்கப்பட்டன, பட்டிருக்கின்றன. இந்த வகைகள்லாம் என்ன சொல்கிற, என்ன பண்ணுறது? நிபத்தந்தி மகாபாகு தேகே தேகினம் அவ்யயம். தேகே இந்த உடம்பில், தேகினம் இந்த ஆத்மாவை அர்த்தம். தேகத்துக்கு சொந்தக்காரன்னு கூட புரிஞ்சுக்கலாம். தேகி அவ்யயம் தேகினம் மாறாத தன்மையுடைய இந்த ஆத்மாவை நிபத்தந்தி கட்டி போட்டு வச்சிருக்கிற இந்த குணங்கள் மூன்றும். இந்த மகாபாகு அகன்ற தோள்களை உடைய அர்ஜுனனே, இந்த உடம்பில் இந்த மூன்று குணங்களும் மாறாத தன்மையை உடைய தேகினம் ஆத்மாவை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டிருக்கின்றன. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இது வந்து கொஞ்சம் இது சயின்டிஃபிக்கான விஷயம் கூட சொல்லலாம். என்ன இந்த சத்வம் சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த மூன்றினுடைய ஒரு பர்டிகுலர் காம்பினேஷனில் தான் நாம் இருக்கோம். ஒருத்தர சத்வகுணம் ஒருத்தரம் இருக்கிற ஆசாமின்னு இருக்க மாட்டான், ரஜோகுணம்னு மாத்திரம் இருக்க மாட்டான், தமோ குணம்ங்கிற இருக்க மாட்டான். எல்லாவற்றினுடைய காம்பினேஷனில் இருப்பார் எல்லாருமே. நம்ம எல்லாருமே இந்த கேட்டகரியில் இருப்போம். எந்த குணம் டாமினேட் பண்ணுறதோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய சுபாவங்கள் இருக்கும், நம்முடைய செயல்கள், வார்த்தைகள், அதுக்கப்புறம் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் இந்த காம்பினேஷனை பொறுத்து தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க.
ஸ்லோகத்தை இந்த அர்த்தத்தோடு இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். சத்வம் ரஜஸ்தம இதி குணாக பிரகிருதி சம்பவாக நிபத்னந்தி நிபத்னந்தி மகாபாஹு தேகே தேகினம் அவ்யயம். இந்த அவ்யயம் அது மாறாத சோல்னு அர்த்தம். ஆனால் இந்த குணங்கள்லாம் படித்து அதுக்கேற்ற மாதிரி உடம்பு ஆக்ட் பண்ண போகிறது அது வேறு விஷயம். இப்படி ஒவ்வொரு குணமும் என்ன என்ன ஆகும்னு சொல்கிறார். சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகம் அநாமயம் தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகம் அநாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞானசங்கேன ச அனக. சரி, தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகம் அநாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞானசங்கேன ச அனக. அனக அப்படின்னு பரிசுத்தமான அர்ஜுனனே, குற்றமற்றவனே அப்படின்னு அர்ஜுனன் கூப்பிட்றார். அனக அப்படின்னு கூப்பிடுறார். தத்ர இந்த நம்ம மூணு சொன்ன அந்த மூன்றில் இந்த இதில் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அந்த முதலில் சத்துவம், இந்த சத்துவ குணம் இருக்கிறது நிர்மலத்வாத் குறையில்லாதது, நிர்மலத்வாத் பிரகாசகம் அது ஒளி வீசி கொண்டிருக்கிறது. அனாமயம், அனாமயம்னா ஒரு பாவமும் சேராததுன்னு அர்த்தம் பண்ணியிருக்கா. நான் நிராமயான்னா எந்த நோயும் இல்லாது இருக்கிறதுன்னு சாதாரண அர்த்தம் விடுறது, அர்த்தம் உண்டு. ஆனால் இங்கே அனாமயம் அப்படின்னு எந்த பாவத்தோடும் சேராத அந்த சத்துவகுணம். தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகம் அனாமயம் சுகசங்கேன பத்னாதி. இந்த ஆத்மாவை ஆனந்தத்தோடு சேர்த்திருக்கிறது. சுகம்னா ஆனந்தம்னு புரிஞ்சுக்கோங்க. சுகசங்கேன பத்னாதி. அதே சமயத்தில் ஞான சங்கேன ச அனக, அது ஞானத்தோடையும் இந்த ஆத்மாவை இணைக்கிறது. ஞானசங்கேன ச பத்னாதி அப்படின்னு சுகசங்கேன ஞானசங்கேன ச பத்னாதி அனக அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. அதாவது இந்த சத்துவகுணம் இருக்கிறது அது நிர்மலத்வாத் தன்னுடைய தூய்மையான நிலைமையினால் பிரகாசித்து கொண்டிருக்கிறது, சுத்தமாக இருக்கிறது. அது ஆத்மாவை சுக ஆனந்தத்தோடும் ஞானத்தோடும் இணைக்கிறது. இதான் அனகான் அப்படின்னு கூப்பிடுறார். சரி, ஸ்லோகத்தை இன்னொரு படிச்சு விட்றேன். சத்வம் தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகம் அநாமயம் பிரகாசகம் அநாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞானசங்கேன ச அனக ராகா. அடுத்த ஸ்லோகம், அதாவது ஏழாவது ஸ்லோகம். ராகாத்மகம் வித்தி திருணசங்க சமுத்பவம். சரி, ரஜோன்னு இருக்கு முன்னாடி. ரஜோ ராகாத்மகம் வித்தி திருணசங்க சமுத்பவம் தத்து நிபத்னாதி கௌந்தேய கர்மசங்கேன தேகினம். ரஜோ ராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்க சமுத்பவம் தத்து நிபத்ய தத் தன்னுன்னு போடுறது தத்து நிபந்தியாதி நீ சாரி படிச்சு தத்து தத்து நிபந்தாதி கௌந்தேய கர்மசங்கேன தேகினம். ரஜோ இந்த குணம் இருக்க ராகாத்மக, ராகாத்மகன்னா ரொம்ப உணர்ச்சி பூர்வம், ரொம்ப சென்சிட்டிவ், சுலபமாக அதுக்கு கோபம் வந்துடும், சுலபமாக அழுக வந்துடும், அந்த குணம்தான் அது. ராகாத்மகம் வித்தி இவ்வாறு தெரிந்து கொள். திருஷ்ணா சங்க சமுத்பவம். திருஷ்ணான்னா இந்த அட்டாச்மெண்ட்டுனால சேர்ந்து இருக்கிறதுனால, ஒவ்வொருத்தரோடும் ஒவ்வொரு பொருளோடும் உள்ள இணைப்பினால் இது உண்டாகிறதுன்னு சொல்கிறார். அது தத்து அந்த ரஜோகுணம் தத்து நிபந்தாதி கட்டி போடுகிறது தேகினம் ஆத்மாவை கர்மசங்கேன காரியம் செய்ய சொல்லி பண்ணிகிட்டே இருக்கும், ஏதோ காரியம் பண்ணிகிட்டே இருக்கும். கர்மசங்கேக கௌந்தேய படிக்கலாம், புரியறதுன்னு நினைக்கிறவங்களுக்கு. இந்த ரஜோகுணம் இருக்கிறது உணர்ச்சி மிக்கது. ஆகையினால் எப்பயும் அது எதனால் வருது? இந்த பொருள்களின் மேல் உள்ள அட்டாச்மெண்ட், அதனால் வருகிறது இது. இந்த இது என்ன பண்ணுறது? இது தேகினம் ஆத்மாவை என்ன பண்ணுறது? கர்மசங்கேன காரியம், வெறும் டியூட்டிஃபுல்லுன்னு சொல்ல முடியாது, ஏதோ காரியம் பண்ணிகிட்டே இருக்கணும். காரியம் இல்லாமல் அவளால் சௌரியமாக இருக்க முடியாது. கர்மசங்கேன நிபந்தாதி அதை கட்டி போடுகிறது இந்த ஆத்மாவை. அதான் அர்த்தம். ஸ்லோகத்தை நூறு படிக்கிறேன். ரஜோ ராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்க சமுத்பவம் தத் நிபந்தாதி கௌந்தேய கர்மசங்கேன தேகினம். தேகினம்னா இந்த ஆத்மாவை வேலை செய்ய சொல்லிகிட்டே இருக்கும் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது தமஹாது அஜானஜம் வித்தி மோகனம் ஓம் மோகனம் மோகனம் ச தேகினம் மோகனம் சவதி சர்வதி ச தேகினம் இருக்கு. மோகனம் சர்வதேகினம் பிரசாதாலஸ்ய நித்ராபிஹி தத் நிபந்தாதி பாரத. தமஹா தூ தமஸ்துவான் இருக்கு, தமஸ்தஜானஜம்னு இருக்கு. அதை தமஹா தூ அஜானஜம் வித்தி தமஸ்வஜானஜம் வித்தின்னு இருக்கு. அது தமஹா தூ அஜானஜம் வித்தி. இந்த தமஹாங்கிற அந்த இது இருக்கே, அந்த குணம் வந்து அஜானஜம் அறிவு குறைவினால் உண்டாகிறதுன்னு சொல்லிட்டார் முதல்ல. வித்தி இதை தெரிந்து கொள். மோகனம் சர்வ தேகினம். இது தேகினம்னா ஆத்மாவை சர்வ மோகனம்னு புரிஞ்சுக்கலாம். எல்லா விதங்களிலும் அதுக்கு ஒரு மயக்கத்தை கொடுத்துட்டே இருக்குது. எப்பயுமே ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்கும். அதான் மோகனம். மோகனம் சர்வதேகி மோகனம் சர்வதேகினம் பிரமாதாலஸ்ய நித்ராபி.